வணக்கம்.
வணக்கம்.
இப்ப இந்த பரந்தூர் விமான நிலையம் வந்து நிறைய பேசு பொருளா ஆயிட்டு இருக்கு. உண்மையாவே பரந்தூர் விமான நிலையம் வந்து மக்களுக்கு ஆதரவானதா இல்ல எதிர்ப்பானதா? இது ஃபியூச்சர்ல எந்த மாதிரியான நன்மைகளை தரக்கூடியதா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப விமான நிலையம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னாவே நிச்சயமா பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். வளர்ந்து வர நாடுகளா இருக்கட்டும், மாநிலங்களா இருக்கட்டும், மாநிலங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லி, மும்பை, ஹைதராபாத் இது போன்ற இடங்கள்ல நாலாவது பட்டியல்ல ரொம்ப ஜன- ஜனங்கள் கூடுற இடமா சென்னை நாலாவது இடத்துல இருக்கு. ரொம்ப பரபரப்பான ஏவியேஷன் இருக்கக்கூடிய இடமா. அந்த இடத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வருடத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் வந்து விமானத்தை பயன்படுத்துறாங்க சென்னையில மட்டும். அது ரொம்ப போதுமான அளவா அப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தமா பத்துலே பத்தாது மக்களுக்கு. ஏன்னா எதிர்காலத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதுல எல்லாம் பாத்தீங்கன்னா மூன்றரை கோடிக்கு மேல விமானங்களை வந்து பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும்.
குறிப்பிட்ட பயன்
அது மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை கோடிக்கு மேல சென்னை விமான நிலையத்தை மட்டுமே மக்கள் பயன்படுத்துவாங்கன்னா அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கு. அந்த விதத்துல விமான நிலையங்கிறது வந்து ரொம்ப மிக மிக பொருளாதாரத்துக்கு அவசியமான ஒண்ணு. விமான நிலையம் பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, அது ஒரு ஆடம்பரம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா மிக மிக அவசியமானது அது. ஏன்னா முழுக்க முழுக்க தொழில்நுட்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு போக்குவரத்து தான் விமானம் அப்படிங்கிறது. ஏன்னா பெரும்பான்மையான தொழிலதிபர்களா இருக்கட்டும், வேலை செய்யக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இந்த ஆட்டோமொபைல்ஸ், ஐடி, மேனுபேக்சரிங், இது எல்லா செக்டார்ல உள்ளவங்களும் விமான நிலையம் பயன்படுத்துவாங்க. அதாங்க மொத்தமா சொல்லணும்னா விமான நிலையம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளாதார குவிப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்ப வந்து ஒரு இடத்துல வந்து பொருளாதாரம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அது விமானம் ஒரு காரணமா இருக்கும்.
ம்
நம்ம எடுத்துக்காட்டுக்காக இப்போ துபாய் எடுத்துக்கலாம், சிங்கப்பூர் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி பல நாடுகள் வந்து விமான நிலையத்தை வளர்த்ததுனாலேயே ரொம்ப வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி ஈட்டினனாலதான் இப்போ அவங்க வந்து பெரிய ஒரு வளர்ந்த நாடா இருக்காங்க. அந்த வகையில சென்னையும் மிகப்பெரிய ஒரு பொருளாதார குவியல். அதனால ஒரு ஒரு முன்னெடுப்புனாலதான் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதை வச்சே ஆகணும், விமான நிலையம் வந்து கட்டாயம் ஒரு தேவை அப்படிங்கிறத உணர்ந்து இதை வந்து வச்சிருக்காங்க.
ஆக்சுவலா இப்ப விமான நிலையம் வர்றது அப்படிங்கிறது வந்து எக்கனாமிக்லயும் சரி வேலை வாய்ப்புலையும் சரி நிறைய நன்மைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அது வந்து இப்ப வந்து எப்படின்னா, ஏன் விவசாய நிலங்கள் வந்து எடுக்கணும்?
ம்.
ஸோ நிறைய நன்மைகள் வரும்னா இப்ப விவசாய நிலங்கள் வந்து போறது த தப்பு இல்லையா?
ம்.
அதை பத்தியுமே சில பேர் வந்து கேட்கறாங்க இல்லையா? அதை பத்தியான எந்த விதத்திலுமே நன்மை தரக்கூடியதுதான் இருந்தாலுமே விளைநிலங்களை எடுத்துதான் விமான நிலையம் கொண்டு வரணுமா அப்படிங்கிற மாதிரி மக்களோட கோரிக்கையும் இருக்கு.
ம். ம்.
அப்புறமேட்டுக்கு சில சமூக ஆர்வலர்களோட பார்வையில வந்து முன்வைக்கப்பட்ட ஒரு கேள்வியும் இருக்கு.
பார்வையில.
ஸோ இது வந்து ஏன் பரந்தூர்ல மட்டும்தான் விமான நிலையம் வர வேணுமா அப்படின்னு இருக்கு. மற்ற ஊர்கள்லாம் கொண்டு வரலாம் இல்ல? எந்த இடங்கள்ல விளைநிலங்கள் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, இந்த இடங்கள்ல வந்து விவசாயம் பண்ண முடியாத இடங்களா பார்த்து விமான நிலையம் கொண்டு வர்றது நல்லதா தானே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி ஏதாவது இடங்கள் ஏதாவது இருக்குங்களா?
நீங்க சொல்ற அதான் நீங்க சொல்ற மாதிரியே வந்து அரசாங்கமும் பண்ணாம கிடையாது. இந்த பிரச்சனை வந்து இப்ப நேத்தியும் முந்தா நேத்தியும் விஜய் வந்ததுனால அது முந்தா நேத்து வந்ததுன்னு கிடையாது. அது கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல இருந்து சென்னையில ரெண்டாவது தட்ட விமான நிலையம் அமைக்கணும் அப்படின்னு வந்து கோரிக்கைகள் வலுப்படுத்திக்கிட்டே தான் இருக்கு. அது திமுக அரசாங்கமா இருந்தாலும் சரி, அதிமுக அரசாங்கமா இருந்தாலும் சரி. இப்ப அது வந்து இந்த வருஷமா பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வந்து ஒரு அஞ்சு சைட்டை வந்து பிக்ஸ் பண்ணாங்க.
ம்
அதுல பரந்தூரை நிர்ணயம் பண்ணாங்க, பரந்தூர்ல விமான நிலையம் வைக்கலாம் அப்படின்னு. பரந்தூருக்கு ஆல்டர்னேட்டிவா ஒரு நாலஞ்சு சைட்டு காட்டியிருந்தாங்க. அது என்னன்னா ஒவ்வொரு கட்டத்துல சென்னையை சுத்தி ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது கிலோமீட்டர் ரேடியஸ்ல உள்ள சைட் எல்லாம் பார்த்து வச்சிருந்தாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா பன்னூர், இன்னொன்னு வந்து படலம், மூணாவது பாத்தீங்கன்னா சோழவரம், நாலாவது ஆஹ் மதுராந்தகம், அஞ்சாவதா உள்ளதுதான் பரந்தூர்.
ம்
இந்த மாதிரி அஞ்சு சைட்டை வந்து நிர்ணயம் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கப்பட்டுச்சு. இது பரந்தூர்ல இருக்கிறது மற்ற இடங்கள்ல இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுக்கான காரணமும் சொல்லிடுறேன். மற்ற எல்லா சைட்லயுமே பாத்துட்டீங்கன்னா பரந்தூரை விட அதிகப்பட்ட பிரச்சனை இருக்கும். பரந்தூர்ல பாத்தீங்கன்னா முக்கியமா மக்கள் அதிகமா குடிட்டு வர்ற ஒரு இடமா இல்ல அது.
ம்
அதனால இப்போ அரசாங்கம் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஏவியேஷன் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான ரீசெட்டில்மெண்ட் இருக்காது, அதாவது இடமாற்றம் இருக்காது, ரொம்ப குறுகிய இடமாற்றமா தான் இருக்கும்.
ம்
அதுவும் அது பெரும்பான்மையான இடங்கள் எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா விவசாய நிலங்கள்.
ம்
கிட்டத்தட்ட ஆஹ் நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஏக்கர்ட்ட விவசாய நிலம் வருது, சரிங்களா, உள்ளடக்குது.
ம்
அதனால வந்து மற்ற இடங்கள்லாம் சப்போஸ் நீங்க திருப்போரூர் பாத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுவும் ஒன் ஆஃப் the site தான் அது. அதை பார்த்துக்கிட்டீங்கன்னா பக்கத்துலேயே கடல் இருக்கு.
ம்
நாளை பின்ன வந்து அங்க வந்து ஏர்போர்ட் வச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், எதுனாலும் பாதிப்பு வரும்.
சைக்ளோன் இந்த மாதிரி ஏதாவது பாதிப்பு வரும்.
அப்படி இல்லைன்னா உப்பு தண்ணி உப்பு காத்துலயே அதுக்கு வந்து எரோஸ் ஆகும், அது ஒரு பெரிய டிகிரேட்டட் ஆகும்.
ஓகே, நீங்க சொல்றது வந்து மதுராந்தகம்,
இல்ல திருப்போரூர் நான் சொல்றேன். ஆமா,
திருப்போரூர் திருப்போரூர் பகுதியில் ஏர்போர்ட் வந்தா நிறைய வந்து
ஆஹ் கடல் சிட்டி, ஏன்னா அது கோஸ்டல் ஏரியா அப்படிங்கிறதுனால. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த இது ஆஹ் பன்னூர் பன்னூர் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்லாப்பி ஏரியாம்பாங்க.
பன்னூர்.
இந்த ஏர்போர்ட் வைக்கிறதுக்கு நிலம் வந்து ஈக்குவலா இருக்கும்.
ம்
ஈக்குவலா எப்படி இருக்கும்னா ஒரே கட்டத்துல வந்து நிலத்தை பார்க்க முடியாது, ஸ்லாப்பிங்பாங்க, ஹை ஸ்லாப் லோ ஸ்லாப் அப்படின்ட்டு. இது ரெண்டும் பேலன்ஸா இருந்தாதான் அந்த ஒரு பாத்தி அமைக்கிறதுக்கு வந்து உறுதியா இருக்கும். ஆனா பன்னூர்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஏத்தமாகவும் ஒரு இடத்துல இறக்கமாகவும்.
ம்
இது பரந்தூரை விட பன்னூர்ல ரொம்ப ஏற்ற இறக்கம் இருக்கிறது ஒரு சமமான நிலப்பரப்பு இருக்காது, அது ஒரு பெரிய பிரச்சனை. அது போல நம்ம படலம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுவும் இந்த பெரும்பான்மையான பிளாட் டெரைன் இதெல்லாம் உள்ள இன்னும் பெரும்பான்மை என்ன அப்படின்னா ஏரிகள், குளங்கள், இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான். நம்ம பரந்தூர்ல பாக்குற மாதிரி பதிமூணு ஏரிகளை வந்து உள்ளடக்கிய ஒரு இடமா இருக்கு. ஆனா இங்கே படலம் பாத்துக்கிட்டீங்கன்னா பதினேழு இடங்களை உள்ளடக்கியதா இருக்கு. படலம் பாத்துட்டீங்க அப்படின்னா பதினேழு நீர்நிலைகளை உள்ளடக்கியதா இருக்கு. அப்பனா எது பெஸ்ட் நீங்களே சொல்லுங்க.
ஏன்னா ப- பரந்தூர்ல அதிக நீர்நிலைகள் இருக்குங்கிறது ஒன் ஆஃப் the concern உங்களுக்கு.
ம்.
இதே படலத்துல பாத்தீங்கன்னா பதினேழு, இதை விட அதிகமாவே நீர்நிலைகளும் இருக்கு. சரிங்களா?
ஆனா இப்ப படலத்துல வந்து விவசாய நிலங்கள் இருக்குங்களாங்க?
இருக்கு. ஆனா பரந்தூர்ல இருக்கிற அளவுக்கு இல்ல. ஏன்னா விவசாயம் இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, ஆக்சுவலா இப்ப பரந்தூர் விமான நிலையங்கிறது என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஏர்போர்ட் கொண்டு வாங்க, ஆனா விவசாய நிலங்களை ஆக்கிரமிப்பு பண்ண வேணாம் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த விவசாய நிலங்கள் எங்க கம்மியா இருக்கோ அதை வச்சு அதுக்கான இடமா பத்திரம் வரும்.
இல்லைங்க, அதான் அதாங்க நான் அப்படி அப்படி நீங்க பேசுனீங்க அப்படின்னா விவசாய நிலங்கள் அதிகமா உள்ள இடங்கள்லதான் செட்டில்மெண்ட் கம்மியா இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இத்தனை ஏக்கர் கவர் பண்றோம் அப்படின்னா அதுல செட்டில்மெண்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. மத்த சைட் எல்லாம் கேக்குறப்ப திருப்பூர்ல நீங்க போகவே முடியாது, ஏகப்பட்ட பேரை இடமாற்றம் பண்ணணும். அதை நீங்க திருப்பூர்ல நீங்க சைட்டு கொண்டு போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை விட போராட்டங்கள் ஆயிரக்கணக்கில் நடக்கும். காரணம் என்னன்னா அங்க நிறைய பேரோட இடங்களை வந்து நம்ம பார்த்தோம், குடிமாற்றம் செய்யணும், அதுக்கு எல்லாமே டபுள் டபுளா நடக்கும்னே வச்சுக்கோங்களேன்.
இல்ல இப்ப அதுவுமே சமூக ஆர்வலர்கள் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இப்ப இங்க ஒருத்தர் வீட்டுல தங்கியிருக்காரு அப்படி இல்லைன்னா அவரை வந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறதுக்கான இன்னொரு வீடு அவங்க போயிடுவாங்க, அவங்க வந்து அவங்களோட தங்கிப்பாங்க.
ம் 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 ம்
நான் விவசாயம் வந்து இந்த இடத்துல பயிரிட பண்ண முடியும்னா அவங்க மட்டும் தான் பண்ண முடியும், அது இன்னொரு இடத்துல போய் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிறதுமே ஒரு கேள்வி கேட்கறாங்கல்ல, அதுக்குமே நம்ம பதில் சொல்லிதானே ஆகணும்.
இப்ப நீங்க பண்ணிப்பாங்க அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரிலாம் ஒரு நொடியில் நடந்துடாது. இப்ப வந்து ஆயிரம் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கணக்குல இருக்க குடியிருப்புகளை மாத்துறது எந்த அளவு கஷ்டமோ அதை விட ரொம்ப கஷ்டம் ரெண்டு லட்சம் குடியிருப்புகளை மாத்துறது. அப்ப எது உங்களுக்கு சுலபமா இருக்கும்?
ஆக்சுவலா என்னன்னா, மக்கள் வந்து பேசுற இடம் அது அதை நீங்க வந்து கஷ்டம் மாத்த முடியாது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து மக்கள் வந்து அங்க குடியிருக்கிறது வந்து இப்ப கம்மி தானே. அங்க கம்மினா இது எல்லாமே வந்து இப்போ ஒரு நாலு பேர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு எட்டு பேர் வருவாங்க, அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஆனா விவசாய நிலங்கிறது அப்படி இல்லையா, அது ஆரம்ப காலத்துல இருந்து அப்பல இருந்து மக்கள் வந்து யாருமே அங்க இல்லாம விவசாயத்தை மட்டுமே நம்பி இருந்து அதனால பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல.
விவசாயம் சரி, விவசாயிகளை வாழ வைக்கணும், விவசாயிகள் நாட்டுடைய முதுகெலும்பு, அதெல்லாம் சரிதாங்க. இப்ப அந்த ஒரு முடிவை நம்ம எடுக்க போறோம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கடைசி வரை விமான நிலையமே வராது. சரிங்களா?
இல்ல இப்ப நீங்க விமான நிலையத்தை கொண்டு வந்துருங்க, நான் அது
ஏன்னா ஏன்னா இந்த அஞ்சு சைட் ஆறு செட்லயுமே வந்து என்ன இருக்கு
ம்
என்ன இருக்கு அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கு, எல்லாமே வந்து விளையக்கூடிய நிலங்கள் அங்கேயும் இருக்கு.
ம்
ஆனா கொஞ்சம் அதிகமா இருக்கிறது எங்கன்னா பரந்தூர்ல.
ம்
இப்ப நம்ம ரெண்டு விதத்தை எடுத்துக்கலாமே. ஒரு இடங்கள்ல வந்து மக்கள் அதிகமா இருக்கிற இடங்கள்ல விவசாய நிலங்கள் கம்மியா இருக்கு.
அதிகமா இருக்காங்க, கம்மியா இருக்கு,
இன்னொரு இடங்கள்ல விவசாய நிலங்கள் அதிகமா இருக்கிற இடத்துல மக்கள் குடியிருப்பு கம்மியா இருக்கு.
மக்கள் கம்மியா கம்மியா இருக்கு.
இப்ப நீங்க இது வேணாம், நான் இதுக்கே போய்க்கிறேன், விவசாய நிலங்கள் பாதிக்க கூடாதுன்னு பாத்தீங்கன்னா அத்தனை ஆயிரம் பேர் அங்க தங்கியிருக்கிற மக்களுக்கு நீங்களா பதில் சொல்லுவீங்க? விஜயா பதில் சொல்லுவாரு.
அப்படி இல்ல, இப்ப நம்ம வந்து இப்ப விவசாய நிலங்கள்ல வந்து அதிகமா இருக்கிற இருக்கிற இடங்களை வந்து நீங்க சூஸ் பண்றீங்க, ஆனா அங்க வந்து மக்கள் கம்மியா இருக்கு அப்படின்னு நீங்க ஒண்ணு சொல்றீங்க. ஆனா நமக்கு வந்து என்ன அப்படின்னா, மக்களை வந்து இடமாற்றம் பண்றது வந்து ரொம்ப சாதா ஈஸியா பண்ணிடலாம். இங்க இருந்து ஒரு ஐயாயிரம் பேரோ ஒரு லட்சம் பேரோ அஞ்சு லட்சம் பேரோ தான் வச்சுங்களேன், அவங்களுக்கான அந்த இடத்த நம்ம போயிட்டு ஏற்படுத்தி கொடுத்துடலாம்.
அதாங்க, இப்போ உங்க நீங்க இருக்கிற ஒரு இடத்துல, நீங்க தங்கியிருக்கிற வீட்டுலயே பக்கத்து வீட்டுக்காரன வெளியே போடா நீ, இந்த இடத்துல நான் வீடு கட்டணும் அப்படின்னா அவன் ஏத்துப்பானா அவன்?
ம் பண்ண முடியாது.
இதே ஒரு நிலம் இருக்கு, வீடு எல்லாம் கட்டல, ஒரு நிலத்தை தான் வச்சிருக்கான், அது காசு கூட குறைய குறைச்சா அவன் வாங்கிட்டு போயிடுவான்.
ம்
இந்த ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். அடுத்து இது விவசாய நிலங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த எல்லா சைட்லயும் பாத்தீங்கன்னா பரந்தூருக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட மெட்ரோ ப்ராஜெக்ட் இப்ப நடைமுறையில இருக்கு. இப்ப மெட்ரோ ப்ராஜெக்ட் நம்ம தமிழ்நாடு அரசு எடுத்து நடத்துது. அதுல வந்து சல்லி பைசா கூட மத்திய அரசாங்கம் கொடுக்கறது கிடையாது. இந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்ல phase two, metro phase two line four எப்படி போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூந்தமல்லியில இருந்து பரந்தூர் விமான நிலையத்துல த்ரூ ஸ்ரீபெரும்புத்தூர் வழியா போகுது. இது இது வந்து ஏகப்பட்ட பணம் ஒதுக்கீடு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு கிலோமீட்டர் இந்த ரேடியஸ் கவர் பண்ணுது. இது எல்லாமே ஏற்கனவே நிர்ணயிச்ச விஷயம் அதெல்லாம். இப்ப நீங்க வந்து அந்த விமான நிலையம் வரக்கூடாது அப்படின்னீங்கன்னா ஒட்டுமொத்த மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டே மாத்தணும். இப்ப இதுக்கு அவங்க அணுகிருந்த விஷயம் என்னன்னா, இந்த போக்குல, அதாவது லேன் ஃபோர், லேன் ஒன்னு டூ அப்படின்றது ஒவ்வொரு போக்குல போகும். இங்க இருந்து சென்ட் தாமஸ்ல இருந்து அங்க கடைசியில அங்க ஏர்போர்ட் வரை முடியறதுக்கு நாலு லேன் இருக்கு. அதுல நாலாவது லேன் பூந்தமல்லியை கனெக்ட் பண்ணி பரந்தூர் விமான நிலையம் போகக்கூடிய லேனு. இப்ப அதுக்கு வந்து இவ்வளவு பணம் ஒதுக்கிட்டது இதுவும் ஒரு கேள்வியா போகும். எல்லா ஒரு விஷயமே தடைப்பட்டு போகுது இதனால.
இப்ப என்னன்னா அப்படின்னா இப்ப பரந்தூர் விமான நிலையம் வந்துருச்சு அப்படின்னா இப்ப ஆல்ரெடி மீனம்பாக்கத்துல இருக்கிற விமானம் என்னவா மாறும்?
மீனம்பாக்கத்துல பெரும்பான்மை என்ன இருக்குன்னா கார்கோ ஷிப்ஸ் இருக்கு, புரிஞ்சுங்களா? கார்கோ ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய விமானம், அது பிரத்யேகமா வகை வகையா இருக்கும் விமான நிலைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டீங்கன்னா. இதுல முக்கியமா நம்ம செகண்டரி கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்கு போறோம்னா கார்கோக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாத்தீங்கன்னா ரெண்டரை கோடிக்கு பேருக்கு மேல விமான நிலையம் சென்னையில மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி முப்பதுல எல்லாம் பாத்தீங்கன்னா மூன்றரை கோடியை தாண்டும் அப்படின்னு ஒரு கணிப்பு. அப்படிங்கிற பட்சத்துல இந்த விமான நிலையம் கன்ஸ்ட்ரக்ட் பண்றது வந்து முக்கியமா கார்கோ மனசுல வச்சுட்டு கிடையாது. பெரும்பான்மையா மக்கள் வந்து கனெக்டிவிட்டி மூலமா தான். இது கனெக்டிவிட்டி வளர்ந்தாதான் பொருளாதார முதலீடு அதிகமாகும், எக்கனாமியும் வளரும். அந்த ஒரு விதத்துலதான் பாக்குறோம். இதே வந்து நம்ம இன்னொரு சைட்டு சரி பரந்தூர் விமான நிலையம் வேணாம், ஒரு செகண்டரி சைட்டா பார்க்கணும் அப்படின்னா இப்ப நம்ம சோழாவரம் இருக்கு இல்லைங்களா, அதுல ரெண்டாம் உலக போருக்கு அப்ப அப்ப வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு பாத்துவே இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா சுத்தி அவ்வளவு லேண்ட் வந்து என்க்ரோச் பண்ண முடியாது. அந்த நிலங்களும் நான் சொல்ல மாதிரி அந்த ஸ்லாப்பி இது, அந்த டெரைனு, அது சுத்தி இருக்கிறது, நீர்நிலைகளை சுத்தி இருக்கிறது, அங்க வந்து விமான சைட்டு ஏவியேஷன் சைட்டு வைக்கிறதுங்கிறது முடியாத ஒரு விஷயம். இருந்தாலும் நம்ம பரிச்சயம் பண்ணணும், அரசாங்கத்துக்கு பரிச்சயம் பண்ணணும்னா ரெண்டாவது ஒரு சைட்டா நம்ம வந்து இதை சொல்லலாம்.
இப்ப பரந்தூர் விமான நிலையம் வந்து இப்ப வர்றது நல்லதுதான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, அப்படிதானே? அப்படிங்கும்போது அங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு அரசு தரப்புல என்னென்னலாம் கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறீங்க?
மக்கள் போராட்டம் நம்ம வந்து என்னைக்குமே வந்து உச்சமா மதிக்க கூடாது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து நாளுக்கு மேல போராடி இருக்காங்க அந்த மக்கள், அந்த ஊரு சேர்ந்த மக்கள், அது சுற்றுவட்டார செல்ல ஒரு மக்கள். அவங்களோட போராட்டம் எப்பன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆண்டுகளா நீடிச்சிட்டு இருக்கு. அவங்களுடைய போராட்டத்துல முக்கியமான தரப்பு வாதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுடைய விவசாய நிலங்கள் பாதிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த விவசாய நிலங்களுக்கு அந்த மக்கள் வந்து போதுமான செட்டில்மெண்ட் கேட்டு ஒரு தலைமையில வந்து அவங்களுடைய கோரிக்கையை வச்சிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த விஷயம் இவ்வளவு தாமதமா டிலே ஆயிட்டே போயிருந்திருக்காங்க. ஒரு சைட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அதனால இப்போ வந்து அரசியல் கட்சி தலைவர்களா இருக்கட்டும், மற்ற போராட்டத்துல ஈடுபடக்கூடியவங்களா இருக்கட்டும், தெளிவான ஒரு கோரிக்கையை அரசாங்கத்துக்கு வைக்கணும். இந்த மாதிரி சரி பரந்தூர் விமான நிலையத்துல முதன்மை ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க, இந்த இடத்துல விமான நிலையம் வந்தா உங்களுக்கு அரசாங்கத்துக்கு அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்றதுக்கு கரெக்டா இருக்கும், with permission of aviation ministry. ஏன்னா இப்ப விமான நிலையத்தை வடிவமைக்கிறது பாத்தீங்கன்னா அடுத்த அதாவது சைட்டை காட்டுறது மட்டும்தான் மாநில அரசோட வேலை. மற்றபடி அங்க கன்ஸ்ட்ரக்ட் பண்றது, அதை வந்து வளர்க்கறது, முக்கியமா பொதுவா சொல்லணும் அப்படின்னா ஏர்போர்ட் அப்படின்னா சென்ட்ரலோட முழு கண்ட்ரோல் தான்.
பரந்தூரில் விமான நிலையம் அமைத்தால் வெளிநாட்டு முதலீடுகள், சுற்றுலா வளர்ச்சி, வேலைவாய்ப்புகள் உருவாகி மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு தூண்டுதல் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.